நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அவர் எடுத்துக்கொண்ட ஒவ்வொன்றா ஆராயிறாங்க, அவருடைய ஒவ்வொரு அம்சத்தையும் ஆராயிறாங்க. சரி, ஒரு மக்கள் தலைவராக இருந்தார், ஒரு மக்கள் தலைவர். இப்ப நம்ம பார்க்கிறோம், நம்ம ஊர்ல ஒரு கவுன்சிலராக இருக்கிறோம், எப்படி இருப்பான்? 3 கார் வச்சிருப்போம், 2 சொந்த ஊராவது இருக்கும். ஒரு சாதாரண கவுன்சிலர், வார்டு கவுன்சிலருக்கு 2 கார் 3 கார் இருக்கும், 2 ஊடாவது இருக்கும். இருக்குமா இல்லையா? அவர் நடையே வேற மாதிரியா இருக்கும், கவுன்சிலர் ஆயிட்டார். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் போற்றக்கூடிய ஒரு தலைவராக இருந்தார்கள். அந்த தலைவருடைய உணவு என்ன தெரியுமா? உமி கலந்த மாவு. அதாவது உமி கலந்த மாவு ஜெலிச்சா தான் உமியை தனியா எடுக்க முடியும். அதை ஜெலிக்கலைன்னா அதனுடைய விலை குறைவு, ஜெலிச்சா விலை ஜாஸ்தி. அதனால உமி கலந்த மாவை தண்ணீர் விட்டு பிசைஞ்சு அதை அப்படியே நெருப்புல காட்டி சுட்டு அதை சாப்பிடுவாங்க. அவருடைய உணவு அதான். உணவு உடை என்ன தெரியுமா? இடுப்புல ஒரு வேட்டி, தோல்ல ஒரு துண்டு, தோல் 2 தோள்களை மறைக்கக்கூடிய ஒரு துண்டு, இடுப்புல ஒரு வேட்டி. இதுதான் அவருடைய சொத்து. என்ன தெரியுமா? மரணம் அடைகிற தருவாயில் அவருடைய சொத்து கணக்கெடுக்கிறாங்க. அவருடைய போர் கவசமே ஒரு யூதன் கிட்ட 30 சாவு கோதுமைக்காக அடகு வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சாவுங்கிறது இப்ப 2 கையில கோதுமை அள்ளுனீங்கன்னா எவ்வளவு? இது மாதிரி 30 பங்கு. இந்த கோதுமைக்காக அவருடைய போர் கவசம் ஒரு யூதன் கிட்ட அடமானம் வைக்கப்பட்டிருக்கிறது. இதுதாங்க அவருடைய சொத்து. ஒரு மக்கள் தலைவர் அவர் சொன்னார்னா அள்ளி கொடுக்கக்கூடிய மக்கள் இருந்தா, அவர் சொன்னார்னா உயிரையே கொடுக்கக்கூடிய தோழர்கள் இருந்தார்கள். ஆனாலும் அவர் ஏழையாகத்தானே இருந்தார். தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் ஏழைகளுக்கு தர்மம் செய்யக்கூடியவராக இருந்தார். கடைசியில ஏழையாவே வாழ்ந்தார். இப்படிப்பட்ட ஒரு தலைவரை நாம் பார்க்க முடியுமா? சபையில பேசிக்கிட்டு இருக்கிறார். அப்போ ஒரு வயதான மூதாட்டி கையில திராட்சை பழத்தை எடுத்துட்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. எங்க தோட்டத்துல முதல் முதல்ல விளைஞ்சது, அதை ஆசையா கொண்டு வந்தேன், நீங்க சாப்பிடணுன்றதுக்காக, அதனால நேரடியா உங்க கையில கொடுக்குறேன், நீங்க சாப்பிடணும் எங்க இருக்கு அப்படின்னு. சரி, இவ்வளோ அன்பா சொல்றாங்களேன்னு வாங்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்றாங்க. தோழர்கள் எல்லாம் பார்க்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப யார் எந்த பொருள் அன்பளிப்பாக கொடுத்தாலும் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துட்டு தானே சாப்பிடுவாங்க. தான் சாப்பிட்டு எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுப்பாங்க. ஆனா இந்த திராட்சை பழத்தை இவங்க பகிர்ந்தே கொடுக்கலையே, எல்லாருமே இவங்களே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மா உட்கார்ந்து பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்குது சந்தோஷத்துல.
கடைசியா சாப்பிட்டு முடிச்சு அந்த அம்மா போயிடுச்சு. போயிட்ட பின்னாடி தோழர்களுக்கெல்லாம் பொறுக்க முடியல. கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரை, இது என்ன புதுசா ஒரு ஆச்சரியமா இருக்கு, எப்போ எந்த பொருள் வந்தாலும் எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுத்து சாப்பிடுவீங்க, இன்னைக்கு அந்த அம்மா கொடுத்த பழத்தை மட்டும் நீங்க மட்டும் சாப்பிட்டீங்க, எங்களுக்கெல்லாம் கொடுக்கவே இல்லைன்னு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த பழம் கொஞ்சம் புளிப்பா இருந்ததுப்பா, அது பழம் புளிப்பா இருந்தது, உங்க கையிலெல்லாம் கொடுத்தா நீங்க அந்த மூதாட்டியோட மனசு நோகிற மாதிரி இது புளிப்பா இருக்குது, இதையும் கொண்டு வந்தேன்னு கேட்பீங்க, அதனால நானே சாப்பிட்டு முடிச்சுட்டேன்னா. ஒரு மக்கள் தலைவர் ஒரு சாதாரண பெண்ணுடைய மனது நோகடிக்க கூடாது என்பதில் எவ்வளவு கவனமாக இருந்தார்கள் பாருங்க. இந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மக்கள் தலைவராக இருந்தார்கள் பாருங்க. அப்போ அதே மாதிரி ஒரு மன்னராகவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அம்மா சொல்லுது, ஒரு பிரயாணத்துல கூடையை தூக்கிட்டு போகுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடக்கிறாங்க அந்த பயணத்துல. எங்கம்மா போற? நான் இந்த ஊரை விட்டே கிளம்புறேன். ஏன் ஊரை விட்டு கிளம்புறீங்க? இல்ல, முகமதுன்னு ஒருத்தர் வந்திருக்கானா, அவன் அல்லாவை தான் வணங்கணும், நாங்க காலம் காலமாக வணங்கி வந்த இந்த உஷா சபா இதெல்லாம் கடவுள் இல்லைங்கிறான், அதனால அவன் இருக்கிற ஊர்ல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பொம்பளை புலம்பிக்கிட்டே வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கூடையில இருக்கிற அந்த அந்த பொருளை இவங்க தலையில சுமந்துக்கிட்டு வராங்க. இந்த பொம்பளை அந்த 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 அம்மையார் வந்து இந்த மூதாட்டி திட்டிக்கிட்டே வருது. யாரை திட்டுது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள திட்டிக்கிட்டே வருது. கடைசியா அந்த இடத்த கொஞ்சம் தூரம் கடந்த பின்பு அவங்க போக வேண்டிய இடம் வந்தோடனே, தம்பி அதை கொடுத்துருப்பா, உனக்கு ரொம்ப நன்றி, நீ கொடுத்துரு, இவ்வளோ நேரம் தூக்கிட்டு வந்த, உனக்கு ரொம்ப நன்றின்னு வாங்கிக்குது. வாங்கிட்டு 2 அடி எடுத்து வச்சுட்டு திரும்பி பார்த்து கேட்குது, ஆமா நீ இவ்வளோ நேரம் தூக்கிட்டு வந்தியே, உன் பேர் என்னப்பா? எனக்கு என்னுடைய சுமையை நீ சுமந்துக்கிட்டு வந்தியே, உன் பேர் என்ன? அப்பதான் சொல்றாங்க, நான் தான் முகமது, இவ்வளோ நேரம் நீ திட்டிட்டு வந்தியே, அந்த முகமது நான் தான். அந்த அம்மா அப்பயே கண்களில் தாரை தாரையாக தண்ணீரை கண்ணீரை பொழிஞ்சு, நீ அப்பா உன்னை பத்தியா சூனியக்காரன் சொன்னாங்க, உன்னை பத்தியா பைத்தியக்காரன் சொன்னாங்க, உன்னை கொண்டு வந்த கொள்கையா தவறா சொன்னாங்க, நான் இப்பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொல்லி அந்த அம்மையார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வரலாறை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த மக்கள் தலைவராக இருந்தாங்க, சிறந்த அரசராக எப்படி இருந்தாங்க? மக்கா வெற்றி பெற்று மக்காவை வெற்றி பெற்று உள்ள நுழையிறாங்க. காபத்துல்லாவை சுத்தி எல்லாரும் நிக்கிறாங்க. எல்லாரும் மக்கத்துல இருக்கிற எல்லா மக்களும் பயப்படுறாங்க. ஆஹா, முகமது நபி வெற்றி பெற்று வந்து விட்டார், இவங்களெல்லாம் நம்ம பழி வாங்கணுமே, தொழக்கூடாதுன்னு சவுக்கில் அடிச்சுமே, இவங்களெல்லாம் எவ்வளவு சித்திரவதை பண்ணோம், நீ லா இலாஹ இல்லல்லாஹ் யாரெல்லாம் சொன்னீங்களோ அவங்களெல்லாம் நம்ம சித்திரவதை செய்தோம் இல்லையா, சவுக்கால அடிச்சோம், சுடுமணல்ல கிடத்தணும், இரு பாறையை தூக்கி அவங்க நெஞ்சில வச்சோம், எவ்வளவு கடுமையான சித்திரவதைகள் எல்லாம் செய்தோம், இதுக்கெல்லாம் பழிக்கு பழி வாங்கிடுவாங்களேன்னு எல்லாம் பயந்து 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 நிற்கிறாங்க. இந்த சித்திரவதை செய்தவர்கள் எல்லாம் பயந்து நிற்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றி அடைஞ்சு அந்த மக்கள் மத்தியில பேசுறாங்க. எல்லாரும் பயந்த சுபாவத்தோடு இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற முதல் வார்த்தை என்ன தெரியுமா? எல்லாருக்கும் நான் பொது மன்னிப்பு கொடுத்துட்றேன், எல்லாருக்கும் பொது மன்னிப்பு கொடுத்துறேன். முதல்ல என்னுடைய மகள் ஜைனபை கொலை செய்தவதை நான் மன்னிக்கிறேன். நாங்க எல்லாருக்கும் பொது மன்னிப்பு கொடுத்துறேன்னு சொல்லிட்டு அதுக்கு முதல் உதாரணமாக தன்னையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய மகள் ஜைனபை யார் கொலை செய்தார்களோ அவர்களை நான் முதல்ல மன்னிச்சிடறேன். அதே மாதிரி என்னுடைய சிறிய தந்தை கிட்ட யார் வட்டிக்கு வாங்கினாங்களோ அதை நான் அப்படியே தள்ளுபடி செய்துறேன். நாங்க இப்படி ஒரு அரசராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்களோ அதை மக்கள் மத்தியில் அப்படியே செய்து காட்டினாங்க. அதே மாதிரி ஒரு சிறந்த நீதியாளராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி விளங்குனாங்க? ஒரு சிறந்த நீதியாளராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சி காலத்துல ஒரு பெண் திருடுறாங்க. அந்த பெண் யாருன்னா உயர்ந்த குலத்தை சேர்ந்தவங்க. அந்த குலத்துல இருக்கிற மக்கள் அந்த பெண்ணுக்கு தண்டனை முடிவாயிடுச்சு. என்ன முடிவு உங்களுக்கு தெரியும்? திருடுனா கை வெட்டிடுவாங்க. அப்ப அந்த பெண்ணுடைய திருட்டு குற்றம் உறுதியாயிடுச்சு. அந்த பெண்ணுடைய கை வெட்டப்படுங்கிற முடிவாயிடுச்சு. நாளைக்கு தீர்ப்பு சொல்ல போறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்ப்பு வழங்க போகிறார்கள். இது அந்த குறைஷி குல மக்கள் மத்தியில பரவி போச்சு. என்னடா இது, ஒரு கால் நாளைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்கன்னா இது நம்ம குலத்துக்கே இழுக்காச்சே, நம்ம குலத்துக்கே அவமானமாச்சே, நம்ம குலத்துல சேர்ந்த ஒரு பொண்ணு திருடிட்டா உண்மைதான், ஆனால் அது உண்மைப்படுத்தி விட்டால் இந்த குலத்துக்கே அவமானமாச்சே. அதனால என்ன பண்றாங்க, யாரை வச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கடைசியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வளர்ப்பு மகன் உசாமா பின் சயீது அவரை பிடிக்கிறாங்க.
அவர் பிடிச்சி சொல்றாங்க, எப்பா நாங்கெல்லாம் வசதியான ஆட்கள், இங்க உயர்ந்த குலத்தை சேர்ந்தவங்க, எங்க பொண்ணு திருடிட்டா தான் உண்மைதான், அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும், ஏதாவது மன்னிச்சு விட்டுற சொல்லு, இப்படி தண்டனை கொடுத்துட்டாங்கன்னா அது எங்க குலத்துக்கு அவமானம், அதுக்கு என்ன கைமாறு வேணாலும் செய்யணும்னு சொல்லி உசாமா பின் ஜெயிது கிட்ட சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச அனுப்புறாங்க. பேச அனுப்பிச்சா ஜெயித் போய் சொல்றாரு, இது மாதிரி அந்த மக்கள் எல்லாம் வந்து சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய மகள் பாத்திமா திருடி இருந்தாலும் தண்டனை எல்லாருக்கும் ஒண்ணுதான், அது ஏழைக்கோ பணக்காரனுக்கும் உறவு இல்லாதவனுக்கும் உறவுகாரனுக்கும் இப்படி ஏற்றத்தாழ்வு யாருக்கும் கிடையாது, எல்லாருக்கும் சரிசமமான என் மகள் பாத்திமா திருடிட்டாலும் அவங்களுடைய கை வெட்டப்படும் என்று சொன்ன ஒரு மிகப்பெருந்த நீதியாளர் யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி ஒவ்வொரு அம்சமா எடுத்துக்கிட்டாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள குறை காண முடியாத அளவுக்கு ஒரு சிறந்த ஆசிரியராக இருந்தாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி காலத்துல திருமணமாகாத ஆண்கள் நிறைய பேர் ஆயிட்டாங்க. அப்போ எல்லாரும் திருமணமாகாத ஆண்கள் நிறைய பேர் ஆயிட்டாங்கன்னா என்ன காரணம்னா, பெண்கள் கேட்கிற மகரை அவங்களால கொடுக்க முடியல. இதனால உமர் மன்னருக்கு செய்தி வந்துச்சு. உடனே மன்னர் பெண்கள் கூட்டத்தை கூட்டுறாரு. கூட்டி 10,000 பெண்கள் இருக்கிற சபையில சொல்றாரு, யாரு? உமர் ரலியல்லாஹு தஆலா. என்ன சொல்றாரு தெரியுமா? பெண்களே, மகர் கேட்கறது உங்களுடைய உரிமை, அது நான் சொல்லல. ஆனாலும் நீங்கள் அதிகமாக மகர் கேட்பதனால நான் திருமணமாக ஆண்கள் நிறைய பேர் ஆயிட்டாங்க. இப்ப இதை தவிர்க்கணும் இல்லையா? இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். அதனால நான் இன்னைக்கு ஒரு சட்டம் ஏற்றுறேன். என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளுக்கு எவ்வளவு மகர் பெற்றார்களோ அதுதான் உயர்ந்தபட்ச உச்சபட்ச மகர் தொகையா இருக்கணும் அப்படின்னு நான் ஒரு சட்டத்தை ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த கூட்டத்திலிருந்து ஒரு பெண்மணி எழுந்திருக்கிறாங்க, வயதான பெண்மணி. அவங்க சொல்றாங்க, உமரே, மன்னரை பார்த்து சொல்றாங்க, உமரே, மகருங்கிறது அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்த அருட்கொடை, இது அல்லாஹ் கொடுத்தது, இதுல வரம்பு நிர்ணயிக்க நீங்க யார்? உங்களுக்கு அந்த தகுதியை கொடுத்தது யார்? இந்த அதிகாரத்தை கொடுத்தது யாருன்னு கேக்குறாங்க. மகருங்கிறது அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்த அருட்கொடை, அது காப்பீட்டு தொகை, அது அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்திருக்கிறான், நான் எவ்வளவு வேணாலும் கேட்பேன், அல்லாஹ் கொடுத்த எனக்கு உரிமை அது. இதுல வரம்பு நிர்ணயிக்கவோ அதிகாரம் போடவோ உங்களுக்கு நாங்க அதிகாரத்தை கொடுத்தது யாருன்னு அந்த பெண்மணி கேட்ட உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய இரண்டு கைகளை மேலே உயர்த்தி, யா அல்லாஹ், இந்த பெண்மணி இன்று உமரை அழிவிலிருந்து காப்பாற்றி விட்டால் என்னை மன்னித்து விடுன்னு ஆன் the ஸ்பாட்ல மன்னிப்பு கேட்ட ஒரு மாமன்னர் தான் உமர் ரலியல்லாஹு தஆலா. இப்படிப்பட்ட மாணக்கர்களை உருவாக்கியவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்போ ஒவ்வொரு விஷயத்திலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிட்டே போகலாம், நேரம் பத்தாது. இன்னைக்கு பூரா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா எல்லாரும் நம்ம படிச்சாகணும். நம்ம வாழ்க்கையில எப்படி நடக்க வேண்டும் என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயத்தையும் சொல்லி இருக்கிறார்கள். அதை நம்ம பின்பற்றி நடக்கணும். ஏன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி மறைந்தார்கள் என்பது ஒரு வரலாறாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 1445 ஆண்டு காலமாக உலகமே போற்றக்கூடிய உலக மக்கள் 250 கோடி மக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை சொன்னா உயிரை கொடுக்கும் தயாராக இருக்கிற ஒரு சமுதாயத்தினுடைய தலைவர். அவர் முஸ்லிம்களுக்கு மட்டும் தூதர் அல்ல, முஸ்லிம் அல்லாத அனைத்து உலக மக்களுக்கே ஒரு தூதராக இறைவன் அருட்கொடையாக அனுப்பப்பட்டிருக்கிற அந்த மாமனிதர் இறக்கிற தருவாயில 3 நாள் இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்காக எந்திருக்கிறார்கள். காய்ச்சல் அதிகமாக இருக்கிறது, தொழுகைக்கு எந்திருக்கிறாங்க. தண்ணி அள்ளி முகத்தில் தெளிச்சு ஊத்திக்கிறாங்க. அப்படியே மறுபடியும் அந்த ஒழு பண்ணிட்டு ஏந்திருக்கும் போது மயக்கம் அடைஞ்சு விழுந்துடுறாங்க. மறுபடியும் கொஞ்ச நேரம் பொறுத்து மறுபடியும் எழுந்திருக்கிறாங்க. காய்ச்சல் இன்னும் அதிகமாக இருக்கிறது, தண்ணியை எடுத்து முகத்தில் ஊற்றுக்கிறாங்க. மறுபடியும் மயக்கம் அடைஞ்சு விழுந்துடுறாங்க. உடனே தொழுகை நேரம் எழுந்த உடனே அவங்க மூச்சு தெளிஞ்சு மயக்கம் தெளிஞ்சு எழுந்த உடனே அவங்க கேட்குறாங்க, மக்கள் தொழுதுட்டாங்களா? இன்னும் இல்லை, உங்களுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறார்கள். தொழுகை நேரம் நெருங்குது. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மயக்கம் அடைஞ்சு விழுந்துடுறாங்க. கடைசியாக 2 பேர் சேர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கிட்டு போகிறாங்க. கால்கள் நிற்க முடியல, தரையில் தவழ்ந்துக்கிட்டே இருக்க 2 பேர் தூக்கினா எப்படி இருக்கும், நிற்க முடியாத கால்கள் அப்படியே தவழ்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த நேரத்திலும் தொழுகையை பேணக்கூடியவராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு போய் நிற்க வச்சு தொழ வைக்கிறாங்க. மறுநாள்லேருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகைக்கு போக முடியல. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா தலைமையில் தொழுகை நடத்தப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்காக எழுந்திருக்கிறாங்க. மக்கள் தொழுதுட்டாங்களான்னு கேட்குறாங்க. திருப்பி மயக்கம் அடைஞ்சு விழுந்துடுறாங்க. காய்ச்சல் மிக வேகமாக அதிகமாக இருக்கிறது. ஓவரா சூடு இருக்கு உடம்புல, கொதிக்குது. தண்ணி அள்ளி அள்ளி ஊற்றி கொண்டு இருக்கிறார்கள். ஆனாலும் அவங்களால எழுந்திருக்க முடியல. அவங்க திரையை விலக்கி பார்க்குறாங்க. மக்கள் வரிசையாக ஜமாத்தா தொழுத்துட்டு இருக்கிறாங்க. யா அல்லாஹ், நான் இல்லாமலும் இந்த மக்களை தொழ வைக்க அபூபக்கரை நீ ஏற்பாடு செய்து விட்டாய். இந்த மக்களும் தொழுவதற்கு ஆயத்தமாகி விட்டார்கள். என்னுடைய கடமை முடிந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் தொழக்கூட முடியாத நேரத்தில், காய்ச்சல் அதிகமாக இருக்கிற நேரத்தில், கை கால்கள் எல்லாம் உதறிக்கொண்டு இருக்கிற அந்த நேரத்தில் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு விஷயம் தெரிகிறது. ஓடி வருகிறார்கள் தந்தையை பார்க்க.
தந்தையை பார்க்க ஓடி வருகிறார்கள். எப்பொழுது ஓடி வந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளை அழைத்து நெற்றியிலே முத்தமிடுவார்கள். அவ்வளவு பாசம். பாத்திமா ரலியல்லாஹு தஆலா ஓடி வருகிறார்கள். வந்தவுடனே தந்தை எழுந்திருக்க முடியாமல் படுத்த படுக்கையில் இருக்கிறார். அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. பாத்திமா ரலியல்லாஹு தஆலா பார்த்தவுடன் கண்கள் லேசாக குளிர்கிறது. கிட்டே அழைத்து சொல்லுகிறார்கள், நான் இதோடு உன்னை விட்டு பிரிந்து விடுவேன் என்று சொல்லும்போது பாத்திமா ரலியல்லாஹு தஆலா ஓ என்று அழுகிறார்கள். கொஞ்சம் நேரத்தில் மறுபடியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா மீண்டும் அழைத்து சொல்லுகிறார்கள் காதில், நான் சென்ற பிறகு பின்னாடி நீயும் வந்துடுமா, முதல் முதல்ல நான் உன்னை தான் பார்ப்பேன்னு சொன்ன பின்னாடி பெருமானார் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா சிரிக்கிறார்கள். இது மார்க்க அறிஞர்கள், அதாவது அந்த சகா தோழர்கள் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா மூலமாக கேட்கப்பட்ட செய்தி. மீண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக பாத்திமா ரலியல்லாஹு தஆலா கேட்குறாங்க, அல்லாஹ் கிட்ட நீங்கள் துவா செய்யக்கூடாதா என்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ரப்பே வேதனை அதிகமாக இருக்கிறதே, ரப்பே வேதனை அதிகமாக இருக்கிறது என்று. அப்பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், முகம்மது நபியே, இருக்கிற உலகத்தில் இருக்கிற மனிதர்களுக்கெல்லாம் உயிரை வாங்கும்போது கொடுக்கிற வேதனையை விட எவ்வளவு இலகுவாக வேதனை அளிக்க முடியுமோ அதை தான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், என்னாலேயே இந்த வேதனை தாங்க முடியவில்லையே, என்னுடைய உம்மத்துக்கள் எப்படி தாங்குவார்கள்? யா அல்லாஹ், நீ எனக்காக அளித்த துவாவை, ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் துவாவை கொடுத்திருக்கிறான். நீங்கள் எப்பொழுது துவா கேட்டாலும் உங்களுக்கு ஒரே ஒரு உறுதியை அல்லாஹ் கொடுத்தான், நீங்க எப்போ துவா கேட்டாலும் சரி அந்த துவா கபூல் பண்ணுங்க. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சகாபாக்களுக்காக கேட்கவில்லை, தான் சித்திரவதைப்படும் போது கேட்கவில்லை, தன்னுடைய பேரன்மார்கள் கொலை செய்யப்படும் போதும் கேட்கவில்லை, தன்னுடைய உயிர் போகும்போதும் கேட்கவில்லை. கடைசியாக சொல்லுகிறார்கள், இந்த மரண வேதனை என்னுடைய உம்மத்துக்களுக்கு வேண்டாம் யா அல்லாஹ் என்று அந்த துவாவை கேட்டார்கள். உயிர் பிரிந்து விட்டது. அன்பிற்குரிய சகோதரர்களே, உயிர் பிரிந்து விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணம் அடைந்து விட்டார்கள். எல்லாருக்கும் செய்தி பரவுது. வீட்டிற்கு வெளியே ஒரே சத்தமாக இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா வாளை உருவிக் கொண்டு நிற்கிறார்கள். யாராவது முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய தலையை எடுத்து விடுவேன் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா குதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தி பரவி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா வருகிறார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தான பிரேதமாய் இருக்கும்போது அவர்களை குனிந்து நெத்தியிலே முத்தமிட்டு விட்டு வெளியே வந்து சொல்லுகிறார்கள், உமரே அமருங்கள் அமருங்கள் என்று சொல்லுவோம். அமர மறுக்கிறார் உமர் ரலியல்லாஹு தஆலா. அப்பொழுதுதான் ஒரு குர்ஆன் வசனத்தை எடுத்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா ஓதி காட்டுகிறார்கள். நபியே, நீங்கள் நீங்களும் மனிதர் தான், நீங்களும் மரணிக்கக்கூடியவர் தான் என்று அல்லாஹ் தாலா வஹி இறக்கினானே, அந்த சூறாவை ஓதி காட்டிய பின் உமர் அலி தாலா வீசிய வாளை நடுங்கிக் கொண்டே கையிலிருந்து விட்டு விட்டார்கள். அப்படியே கீழே விழுந்து விட்டார்கள். என் அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த உம்மத்துக்காக வாழ்ந்து மறைந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வினாடியும் நமக்காக, நமக்கு வழிகாட்டுவதற்காக, நாம் சொர்க்கத்தை அடைவதற்காக தன்னுடைய உம்மத்துக்காக வாழ்ந்து காட்டி சென்றார்கள். அந்த வழிமுறையை நாம் பின்பற்றக்கூடியவர்களாக, மறுமை நாளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடியவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.